முதல்ல எல்லார்கிட்டயும் ஒரு சாரி கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் ஒரு ஆளுன்னு சொல்லி அவரை பத்தி பேசி பேசியே பெருசாக்கி விட்டோம். இப்ப அதை பத்தி தான் நம்மளும் பேசுறோம். இந்த சேனல் அதை பத்தி தான் நீங்க போடவும் போறீங்க. அதுக்காண்டி தான் கீழே நம்ம ஆக்சுவலி வாட்டர் மில்லன் இனிமேல் யாரும் சொல்லாதீங்க தயவுசெய்து. ஒன்லி ஃபார் diwakar, அதுவும் அவர் சொன்ன மாதிரி மிகப்பெரிய டாக்டர் diwakar அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எல்லா வீடியோலும் சொல்றாரு டாக்டர் டாக்டர்னு. உண்மையிலேயே அவர் எந்த என்ன உண்மையிலேயே யாரும் வைத்தியம் பார்த்துருக்காங்களா, சரியா இருக்கா, அந்த மாதிரி எந்த கமெண்ட்ஸையும் நான் பார்த்ததே இல்லை கீழே. ஆனா அவரே சொல்லிக்கிறாரு, இருக்கட்டும், டாக்டராகவே இருந்துட்டு போட்டோம், டாக்டர் திவாகர்னே சொல்லுங்க. இந்த வாட்டர் மில்லன், நடிப்பு அரக்கன், என்னமோ அரசுரன், sivaji கணேசன் ஆன்மா, என்னென்னமோ சொல்றாங்க. ஆஹ் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு ஒரு வீடியோல பார்த்தா நான் தான் sivaji கணேசன், அவரோட ஆத்மா வந்து எனக்குள்ள இருக்கு, அதனாலதான் அவரை விட மிஞ்சி நடிக்கிறேங்கிறாரு. இன்னொரு வீடியோல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூர்யாலாம் சப் என்ன என்கிட்ட கத்துக்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. வாட்டர் மில்லன் நான் சாப்பிட்டு ஃபேமஸ் ஆனதெல்லாம் என்னை பார்த்து இமிட்டேட் பண்ணி suriya நடிச்சிருக்காருங்க அப்படிங்கிறாரு. எனக்கு புரியவே இல்லை சார். நீங்க ஒரு நல்ல கீழ்பாக்க டாக்டரை பாக்குறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். முக்கியமா எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மீடியா தான் இதை வளர்த்து விட்டதே. முதல் முதல்ல சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோமாளித்தனமான விஷயங்கள், எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் அரசியல் பேசுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய இதை பத்தி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னைக்கும் சைல்டு ஆபீஸை பத்தி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பேசுற யாரையுமே நம்ம மீ மீடியா வந்து பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்களுக்கான மதிப்பும் கிடைக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றவங்க, comedy பண்றவங்க, ஆஹ் அதாவது வாண்டடா வல்கரான கண்டென்ட் போடுறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாருக்கும் ரொம்ப ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ரொம்ப ஓவராகி கடைசி இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு விதமான போதை வந்து அதிகமாயிட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு நம்மளுக்கு கிடை ஒரு விஷயம் கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னா அது அளவுக்கு அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும், ஒரு கற்பனை உலகத்துக்கு போவோம்ல. ஆக்சுவலி கலாட்டா தமிழ் அதை சொன்னதுக்கு தான் அவர் டென்ஷன் ஆனார்னு நினைக்கிறேன். உண்மையிலே வந்து நீங்க உங்களே நீங்களே கற்பனை உலகமா மாத்திக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீங்க ஸ்கிரீன்ல வந்து ஏதோ விஜய் சேதுபதி படத்துல வந்து வந்தாரு, அதனால எல்லாரும் பயங்கரமா கை தட்டினாங்க, விஜய் சேதுபதி கூட அப்படி கை தட்டல கத்தல அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னன்னா சார், நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோக்கர் காஸ்டியூம் போட்டு வந்து ரோட்ல யாராவது நின்னா கூட அவங்கள பார்த்து கூட தான் கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதுக்காண்டி அவங்க வந்து எல்லாருமே நான் இழிவுபடுத்தி சொல்லவே இல்லை யாரையுமே. பட் உங்களுக்கு உங்களோட திறமை இருக்குன்னா இன்னொருத்தவங்களை கண்டிப்பா ஒரு திறமைசாலி இன்னொரு திறமைசாலியை வந்து கேவலப்படுத்தியோ இழிவுபடுத்தியோ பேசவே மாட்டான். ஆஹ் முழுக்க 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 உங்களோட கிளவரான ஒரு ஐடியாலஜி எனக்கு புரியுது. ஆனா அது கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டீங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு.
அவருக்கு அட்லியே தெரியாது.
என்னது
டேரக்டர் அட்லியே தெரியலன்னு சொல்றாரு.
சார்? ஆஹ் அதாவது எப்படின்னா, ஐநூறு ரூபாய் கொடுத்து நடிக்கிறவங்களுக்கு அட்லி சார் தெரியும். அவர்லாம் ஐநூறு கோடி வாங்குற ஆளு, அவருக்கு எப்படி அட்லி சாரை தெரியும்? யோசிக்கணும்ல நீங்களும். எனக்கு என்னன்னா இன்னும் எப்படி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லாம் அவர் வீட்டுக்கு போகாம இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ஆஹ் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க, அது வந்து அறுபது கோடி நூறு கோடி வாங்குறவங்க வீட்டுக்கெல்லாம் போய் இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணுது. இவருக்கும் போய் பாருங்க, நிறைய உள்ள வச்சிருப்பாரா என்னன்னு தெரியல. ரெண்டாவது அவர் ஒரு விஷயம் சொன்னாரு, நான் sanrhanu மாதிரி நான் ஒன்னும் பெய்டு ப்ரொமோஷன் பண்றது கிடையாது, நான் என்னோட சொந்த இது மட்டும்தான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், இப்ப ஒரு ஒரு சேனலா போய் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, ஆஹ் அவங்க உங்களை கூப்பிட்டு வச்சு வச அசிங்கப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சு நீங்க போய் குடுக்குறீங்கன்னா காசு வாங்காமையா கொடுப்பீங்க? அதுவும் காசு தானே, அதுக்கு பேர் என்னது?
வாங்குறதுக்கு சொல்றாரு, வாங்குறதுக்கு சொல்றாரு.
ஆஹ் அப்படி எப்படி சார் சேனலுக்குள்ள போ போறீங்க? எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒரு சேனல் உங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துது, அவமானப்படுத்துது, நீங்க காசே வாங்கல அப்படின்னா நீங்க அந்த சேனலுக்கு திருப்பி போகவே மாட்டீங்களே, கரெக்டு தானே? ஆஹ் மதியாதார் வாசல் மிதியாதேன்னு ஔவையார் சொன்னது வந்து டாக்டருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். டாக்டர் தொழில் மட்டும் பாக்குறதுனால அவருக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படி நீங்க திருப்பி திருப்பி எல்லா சேனலுக்கும் போய்கிட்டே இருக்கீங்களே, அது எதனால? உங்களோட
நீங்க கூப்பிடுற நீங்க கூப்பிடுறதுனால தான் அவர் வராரு.
ஆக்சுவலி என்னன்னா இது அவரோட கிளவர் பிளான் சார், அது உங்களுக்கு புரியல. ஆக்சுவலி அவரு கூட சொன்னாரு, gp muthu மாதிரி நான் ஆபாசமா பேசுறேன்னா அது பண்றேனா இது பண்றேன்னான்னு. என்னோட கேள்வி என்னன்னா, அவர் வந்து உண்மையிலே ஒரு இன்னசென்ட் gp muthu. எனக்கு அவர் வீடியோஸ் நான் அதிகமா பார்த்ததில்ல, அவர் எப்படி பேசுவார் அந்த மாதிரிலாம் நான் யோ எனக்கு அதிகமா தெரியாது. பட் ஓரளவு இது வரைக்கும் அவர் எந்த ஒரு நடிகரையோ எந்த ஒரு இதையோ இந்த மீடியா தான் என்னை வளர்த்து விட்டது, எந்த மீடியாவுமே அவர் தப்பா பேசல, அசிங்கமா பேசல, எதுவுமே பண்ணல. அவர் அவங்களுக்குள்ள இருக்க கண்டென்ட்ல என்ன வேணாலும் பேசி திட்டிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க மாத்தி மாத்தி. ஆனா நீங்க அப்படி கிடையாது. ஒரே ஒரு படத்துல ஒரு சீன்ல வந்ததுக்கே நீ இந்த ஆட்டம் போடுறியே, நீ எல்லாம் ஒரு பெரிய படத்துக்கு நடிச்சேன்னா என்ன ஆவ யோசிங்க. இதுல வந்து soori சாரை வேற வந்து பேசிக்கிறாங்க. எனக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. எனக்கு எப்போ soori சார் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்தவங்களுக்கான கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க தெரியாம அனாவசியமா பேசி, இப்ப உண்மையே சொல்லணும்னா இவருக்கும் soori சாருக்கும் சம்பந்தமே இல்லை. இவர் soori சார் வந்து உண்மையா சொல்லணும்னா கண்டுக்க கூட இல்லை, நீ பே நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் பேசுனது கூட அவர் பெருசா எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன். ஆஹ் பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு வந்தவங்க ஆஹ் அவங்க எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ஒரு கேள்வி, நீங்க டாக்டருக்கு தானே படிச்சிருக்கீங்க, நீங்க ஏன் நடிக்க வர்றீங்க? டாக்டர் தொழில வருமானம் இல்லையோ? ஒருவேளை உண்மையிலே டாக்டருக்கு தான் படிச்சீங்களா? வருமானம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. நடிப்புங்கிறது அசால்ட்டா யார் வேணாலும் நடிகனா மாறிடலாம்னு சொல்றீங்களா? அது முட்டாள்தனமான ஒரு வார்த்தைன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு வந்து சினிமா பத்தி எதுவுமே தெரியலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் போய் பாருங்க, திறமையான ஆளுங்க எத்தனை பேரு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி கோமாளிங்களை அவங்க நடிக்கலாம் நாங்க ஏ நடிக்கிறாங்க, ஏதோ விளையாட்டா பண்றான், சிரிக்கிறான், comedy பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அசால்ட்டா இருக்க போய் தான் அதை உண்மையான திறமைசாலிங்க யாருமே வெளியில வர முடியாம போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மாதிரி கோமாளிங்களால மட்டும்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ kamal சார் படத்தில் நடிக்கிறாரு.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா ஆக்சுவலி வந்து ஒரு ஆட்டோக்காரவங்க கிட்ட ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆட்டோ சங்கத்துல இருக்க அத்தனை பேருமே வராங்க. ஆஹ் ஒரு பஸ்ல ஒரு சின்ன சண்டைனா கூட பஸ் டிரைவர்ல இருந்து கண்டக்டர்ல இருந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க, இது பண்றாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்த சினிமா துறையில உள்ள அத்தனை நடிகர்களையும் தரக்குறைவா பேசுறது, மீடியாவை தரக்குறைவா பேசுறது, உங்களை கேள்வி கேட்டா ஒரு விதமா பேசுறது. அதுவும் இல்லாம soori சாரை நீங்க ஏன் சார் கேட்டீங்கன்னு சொன்னா கே நீங்க எதுக்கு பதில் சொல்லணுமோ அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுப்பட்டு அவங்க குடிச்சிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு மீடியாவை கேள்வி கேட்கறது, போலி ரிப்போர்ட்டர்கள்னு சொல்லிட்டு அவங்கள மதிக்காம பேசுறது, எனக்கு இது எல்லாமே வந்து நீங்க பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. உண்மையா திறமை திறமைக்காக எவ்வளோ பேரு இன்னைக்கும் கஷ்டப்பட்டு படி இது உண்மையிலேயே படிச்சு உண்மையிலேயே திறமை இருந்து இன்னைக்கு ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்கவங்க எத்தனை நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஏன் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த நல்லவங்களுக்கு கிடைக்காம இந்த மாதிரி கோமாளிங்களுக்கு எல்லாம் கிடைக்க கிடைக்கதான் டோட்டலாவே நம்ம சினிமா துறையே ரொம்ப டவுனா போகுதுன்னு எனக்குள்ள ஒரு ஃபீலா இருக்கு. ரெண்டாவது பிரசாத் லேப்ல ஆக்சுவலி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்டதா சொன்னாங்க. இந்த மாதிரிதான் எல்லா விஷயத்துலயும் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா இவங்களை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது.
kamal வாய்ப்பு கொடுக்குறாரு, kamal படத்துல வாய்ப்பு கொடுக்குறாங்க.
அதுதான் நான் ரொம்ப தப்புன்னு சொல்றேன். நீங்க வந்து ரொம்ப தப்பு பண்றீங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வெறும் அவர் என் அது எப்படி ஆகுதுன்னா அவர் பண்ணது உண்மையிலே உண்மைங்கிற மாதிரி ஆகுது. sivaji கணேசன் எல்லாம் என்கிட்ட எல்லாம் நடிப்பு கத்துக்கிட்டேங்கிறாரு. ஆஹ் அதுவும் இல்லாம மூணு படத்துல எல்லாம் dhanush எல்லாம் இது நான் அந்த அளவுக்கு நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. தயவு செய்து உங்க வீடியோவை நீங்க ஒரு ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு விடிய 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 போட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னா அவர் வீடியோவே பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறேன். பைத்தியம் முடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா மனசுக்குள்ள இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் போட்டோன்னா நீங்க நடிகரு, நீங்க நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஏதோ அவங்க கிண்டலுக்கு கமெண்ட் போட்டு விட்டுறாங்க. அதை உண்மையிலேயே அவர் மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டு அது ஆமா நம்ம அப்படித்தான் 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 நினைச்சு ஒருவேளை ஓவர் ப்ரெஷர் ஆகி தன்னால மேல வர முடியல, தன்னால நடிக்க முடியல, தன்னால ஹீரோ ஆக முடியலங்கிற ஒரு இது இருக்கும் பாத்தீங்களா? அந்த ஒரு இதனால இவர் இந்த மாதிரி ஆயிட்டு வரோன்னு தோணுது எனக்கு. ஐயோ பாவம்னு தான் பார்க்க தோணுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் பக்கா கிளவரா பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் பக்கா உண்மையிலே பயங்கர கிளவரா பண்ணிட்டு இருக்கீங்க சார். அது ஓவரா ஆகி கடைசி உங்களே அழிச்சிருங்கிறது தான் என்னோட இது. ஏன் அப்படின்னா ஒரு நெகட்டிவிட்டியா இப்ப அவரோட வீடியோஸ் எல்லாம் கம்மியாயிட்டு இருக்கு. இன்னும் படம் நிறைய வரணும் வரணும்னு சொல்லிட்டு ஏதோ யாரைய பத்தி ஏதாவது தப்பா பேசினா மட்டும்தான் நம்ம ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சு நெகட்டிவிட்டியா நீங்க பேச ஆரம்பிச்சீங்க. அது கடைசி பாத்தீங்கன்னா இப்போ உங்களே திருப்பி விட்டு உங்களே மொத்தமா அழிக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து இந்த மாதிரி நெகட்டிவிட்டியால நம்ம பெரிய ஆளும் நானும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஆஹ் இன்னொரு விஷயம், நீங்க ரொம்ப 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 மிஸ்டேக் பண்றது என்னன்னா இன்னொருத்தவங்களை தப்பா பேசுறது. உங்களுக்கு வருது வரலங்கிறதெல்லாம் நான் பேசவே விரும்பல. ஏன்னா உங்க வீடியோ வந்து நான் அதிகமா லைக் பண்ணதும் கிடையாது. நீங்க ஏதோ பண்றீங்க, என்னத்தையோ ஒண்ணு பண்ணிட்டு போங்க. பட் இன்னொரு நடிகரை வந்து தப் அந்த அளவுக்கு, அதுவும் நீங்க இன்னும் ஒரு நாலாயிரம் கோடி பட்ஜெட்ல படம் பண்ணல, பெரிய ஹீரோவாகல, இன்னும் ஒரு நாற்பது படம் நடிக்கல, ஐம்பது படம் நடிக்கல, அப்படி இருக்கும் போதே நீங்க இப்பயே இவ்வளவு பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா கடைசி என்ன ஆகும் அப்படிங்கறத என்னோட கேள்வி. தயவு செய்து இதை யாரும் வாய்ப்பு கொடுக்காதீங்க.